ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இன்றைக்கி சில டிப்ஸோட அம்மா டைரி youtube சேனல்லேருந்து வந்திருக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச சில டிப்ஸை உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது வந்து ஃபஸ்ட்டு நம்ம நம்பர் ஒன், நம்ம வந்து சாப்பிட்ட உடனே தண்ணீர் குடிக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா நம்மளோட உடம்புல வயிற்றுக்குள்ளே சில அமிலங்கள் நம்ம சாப்பிடும்போது அதை ஜீரணம் பண்ணுறதுக்காக சுரக்கும். அது வந்து என்னாகும்னு கேட்டிங்கன்னா தண்ணீர் குடிக்கும்போது அதுக்கு இடையூறு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதை விவரமாக சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, சுருக்கமாக சொன்னாலே போதும். நீங்கள் சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து தண்ணீர் குடிங்க. சாப்பிட்ட உடனே தண்ணி குடிக்கிற பழக்கம் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. அந்த பழக்கத்தை தயவு செஞ்சு விட்டுருங்க. நம்பர் டூ, நம்ம எப்போவுமே ப்ரெசன்டேஷனாக நம்மளை வச்சுக்கணும். எப்படி நம்ம காலையில் எந்திரிச்சோன்னா நல்லா குளித்து நீட்டாக நம்மக்கிட்ட என்ன ட்ரெஸ் இருக்கோ நம்மக்கிட்ட என்ன காஸ்டியூம் இருக்கோ அதை போட்டு நம்ம எப்போவுமே தின்னூறு பொட்டு குங்குமம், இல்லை ஆம்பளை இருக்காங்க அப்படின்னா நீட்டாக ஒரு ஃபேண்ட் ஷர்ட் அல்லது ஒரு டிஷர்ட் போட்டு நீட்டாக ப்ரெசன்டேஷனாக நம்ம எப்போவுமே இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அதுவே நம்மளுக்கு வாழ்க்கையில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். அதனால் நம்ம எப்போவுமே ப்ரெசன்டேஷனாக இருக்கிறது ரொம்ப நல்லது. நம்பர் த்ரீ, வாழ்க்கையில் நம்ம நோ சொல்ல கற்றுக்கணும். இதை நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. எனக்கு வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் நோ சொல்ல கற்றுக்கணும். அது நம்ம வீட்டுக்காரராக இருந்தாலும் சரி, நம்ம பசங்களாக இருந்தாலும் சரி, நம்ம கூட இருக்கிற சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு ஒன்று பிடிக்கல, நம்மளுக்கு ஒரு அன்கம்ஃபர்ட அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அதை வந்து நோ சொல்லணும். இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா யூடியூப்லேயே எடுக்கிறதுக்கு என் பசங்க வந்து எங்கள் வீட்டில் வந்து நோ, நீ எடுக்கக்கூடாது, நீ கை மட்டும்தான் காட்டி எடுக்கணும், முகம் காட்டக்கூடாது அப்படின்னாங்க. நான் சொன்னேன், நோ, நான் காட்டுவேன், என்னோட பேசன் இது, நான் காட்டி தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட போராடி நோ சொல்லி இன்னைக்கு உங்கள் கூட நான் யூடியூப்பில் பேசிகிட்டு இருக்கிறேன். நோ சொன்னதுனால தான் என்னால் பேச முடிஞ்சது. அவங்க சொன்னதுக்கு எஸ் ஓகே அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா இந்த யூடியூப்பில் நான் இப்போ பேசிகிட்டு இருக்க முடியாது. இது மட்டும் அல்ல, எந்த காரணமாக இருந்தாலும் நம்மளால் ஒரு வீட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதோ அல்லது அவங்களுக்கு ஒரு பிடிச்ச டிஷ் செய்ய சொல்லும் போதோ அல்லது ஏதாவது நம்மளுக்கு பிடிக்காத ஒன்றா அவங்க நம்மளை செய்ய சொல்லும் போதோ நம்ம கண்டிப்பாக நோ சொல்ல கற்றுக்கணும். இது என் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து வீடியோக்காகவோ இன்னொன்றுக்காகவோ நான் சொல்கிறேன் அப்படின்னு நினச்சிடாதீங்க. நிஜமாகவே என் வாழ்க்கையில் நடந்ததை சொல்கிறேன். எங்கள் வீட்டில் ஒரு டிஷ் செய்ய சொல்கிறாங்கன்னா என்னால் முடியும் அப்படின்னா மட்டும்தான் நான் வந்து ஓகே சொல்லுவேன். இல்லை அப்படின்னா நோ சொல்லுவேன். நோ, என்னால் செய்ய முடியாது, எனக்கு இப்போ கால் வலிக்குது, நான் செய்ய முடியாது, நாளைக்கு முடிஞ்சால் செஞ்சு தரேன், செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்ல முடியாது, முடிஞ்சால் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லுவேன். அதனால் நீங்களும் தயவு செஞ்சு நோ சொல்ல கற்றுக்குங்க.
நம்பர் த்ரீ, நம்மக்கிட்ட இருந்து ஒருத்தர் வந்து பணத்தையோ அல்லது ஒரு பொருளையோ அல்லது நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை வார்க்க வார்த்தை கொடுத்து நம்மளை ஏமாத்திட்டாலோ இல்லை ஏதாவது ஒன்று பண்ணிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. நம்மக்கிட்ட பணத்தையே வாங்கிட்டு நான் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை ஏமாத்திடுறாங்க. நம்ம கேட்டு கேட்டு பார்க்குறோம், அவங்க தர்றதில்லை. அந்த சூழ்நிலையில நம்ம அவங்ககிட்ட போய் சண்டை போடுறோம், இல்லை கேட்குறோம், இல்லை பேசுகிறோம். அவங்க என்ன பண்ணியும் அவங்க தர்றதில்லை. சரி, விட்டுறோம். நம்ம ஒரு கட்டத்தில் வந்து போராடுறோம், போராடி பார்த்துட்டு நம்ம விட்டுறோம். அதுக்கு அடுத்தது நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, என்னோட வாழ்க்கையில் நடந்ததை தான் நான் சொல்கிறேன், மற்றவங்க வாழ்க்கையில் நடந்ததில்லை. இப்போ நம்மக்கிட்ட பணத்தை வாங்கிட்டு ஏமாற்றிட்டு போயிடுறாங்க. பின்னாடி என்ன நடக்கும் தெரியுங்களா? நம்ம நம்மளே போய் அவங்கள ஏமாத்தணுங்கிற அவசியம் இல்லை. ஏ வேற யாராவது ஒருத்தர் மூலியமா அவங்களுக்கு வேற ஏதாவது ஒரு வழியில அதே மாதிரி ஒரு வழி ஏற்படும். அப்போ தெரிஞ்சுக்குவாங்க, ஓ அவங்கள நம்ம இப்படி பண்ண முடியல, அதனால தான் நம்மளுக்கு இப்படி வந்துச்சு அப்படின்னு அவங்க அந்த நேரத்தில் நினைப்பாங்க. அதனால் ஒருத்தர் நம்மளை ஏமாத்திட்டா நம்ம கவலைப்பட வேண்டாம். அவங்கள வந்து நம்ம சாபமும் கொடுக்க வேண்டாம், அவங்களுக்கு நம்ம த அவங்கள நம்ம தண்டிக்கவும் வேண்டாம். அவங்களுக்கு கண்டிப்பாக வேற ஏதாவது ஒரு ரூபத்தில் அதற்கான பலனோ அல்லது வழியோ கண்டிப்பாக கிடைக்கும். நம்பர் ஃபோர், நம்ம வீட்டை பூட்டுவோம். டெய்லியும் வெளியில் கிளம்பி போகும்போது வீட்டை பூட்டுவோம். சில டைம்ஸ் வந்து சாவியை பக்கத்து வீட்டில் கொடுத்துட்டு போவோம், இல்லை நம்ம வீட்டுலேயே எங்காவது ஒரு பக்கம் வச்சுட்டு போவோம். இந்த மாதிரி செய்யறது ரொம்ப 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 தவறு. ஒரு வீட்டில் கீ இருக்குது அப்படின்னா அந்த வீட்டோட கீ நம்மக்கிட்ட, நம்ம வீட்டுக்காரர்கிட்டையும் ரெண்டு கீ நம்ம எப்பவுமே வச்சுக்கணும். அல்லது நம்மளுக்கு நம்பிக்கை தகுந்த நம்ம அப்பா அம்மா அந்த மாதிரி இருக்கிற யாரோ ஒருத்தர்கிட்ட ஒரு கீயை கொடு கொடுத்து வச்சுக்கணும் ஒழிஞ்சு, நம்ம தயவு செஞ்சு வீட்டுக்கு ப பக்கத்துலேயே எங்காவது வச்சுட்டு போகிறது, இல்லை பக்கத்து வீட்டில் எங்காவது கொடுத்துட்டு போகிறது, இந்த மாதிரி தவறுகள் நம்ம செய்யவே கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு நாள் போல் ஒரு நாள் இருக்காது. எங்கள் வீட்டில் ஒரு இன்சிடெண்ட் நடந்தது. ஒரு இன்சிடெண்ட்னா சாதாரண இன்சிடென்ட் அல்ல, ஒரு பெரிய நிகழ்வு நடந்தது. அந்த நிகழ்வை உங்ககிட்ட இனி ஒரு வீடியோவில் நான் பகிர்ந்துக்கிறேன். அது மூலியமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு அவேர்னஸ் கிடைக்கலாம். அதுக்காக கண்டிப்பாக நான் உங்ககிட்ட அதை நான் சொல்கிறேன். அதுக்கு வந்து இனி ஒரு நாள் ரொம்ப நேரம் தேவைப்படும், அதனால் உடனே அதை சொல்லிட முடியாது. அதனால் இனி ஒரு நாள் சொல்கிறேன். அடுத்த பாயிண்ட் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வீட்டுக்கு வேலைக்கு ஆள் வைக்கும்போது பார்த்து அவங்க சரியானவங்களா, அவங்க எந்த ஊர், வெளியூர்காரங்களா உள்ளூர்காரங்களா, அவங்க எப்படிப்பட்டவங்க, எந்த மாதிரி குணம் உள்ளவங்க, அவங்களுடைய Aadhaar card, ration card, voter I D இது எல்லாம் நம்ம கரெக்டாக பார்த்து அவங்க வீடு எங்கே இருக்குது, அவங்களுடைய பின்புறங்கள் என்ன, அவங்க எப்படிப்பட்டவங்க, இது எல்லாம் தெரிஞ்சுக்காம நம்ம வீட்டுக்கு ஆள் வைக்கவே கூடாது. இது ஏன் நான் சொல்கிறேன்னா இதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. அந்த காரணத்தை நான் இனி ஒரு வீடியோவில் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதில் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன்.
நம்பர் ஃபைவ்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து வீட்டில் பாத்ரூம் இருக்குல்ல, குளிர்காலங்கள்லாம் நான் சொல்கிறேன், வெயில் காலங்களாக இருந்தாலும் சரி குளிர்காலங்களாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து எப்பவுமே பாத்ரூமை கழுவிட்டு பாத்ரூமை ஓப்பன் பண்ணி ஏதாவது ஒரு முக்காலியோ அல்லது ஒரு காலி பக்கெட்டோ நம்ம அந்த கதவு கிட்ட வச்சு பாத்ரூமை ஓப்பன் பண்ணி வச்சிடணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈரப்பதத்தோடவே பாத்ரூம் இருக்கவே கூடாது. பாத்ரூம் வந்து இந்த நீட்டாக இல்லாமல் அப்படியே போட்டு வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க ஓப்பன் பண்ணி வைக்கணுமா வைக்கலையாங்கிறது எனக்கு தெரியல. நீட்டாக கழுவி சுத்தமாக வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் என்ன பண்ணணும்னா, வீட்டுக்குள்ளேயே பாத்ரூம் இருந்தாலும் சரி இல்லை வெளி பாத்ரூமாக இருந்தாலும் சரி, நம்ம கண் பார்வையில் இருக்கிற வெளி பாத்ரூமாக இருக்கணும். நம்ம கண் பார்வையில் இல்லாத வெளி பாத்ரூமை நம்ம ஓப்பன் பண்ணி வச்சிட்டோம்னா அதுக்குள்ளே வந்து ஏதாவது பாம்போ பள்ளியோ தங்கினா நம்மளுக்கு தெரியாது. நான் வீட்டுக்குள்ள இருக்கிற பாத்ரூமையோ அல்லது நம்ம கண் பார்வையில் இருக்கிற பாத்ரூமை பற்றி சொல்லிட்டு இருக்கிறேன். அதாவது வந்து நம்ம பாத்ரூமை கழுவி சுத்தம் பண்ணாலோ அல்லது நம்ம டெய்லி குளிச்சதுக்கப்புறம் கைகால் முகம் கழுவுறதுக்கு போவோம், எந்த சூழ்நிலைக்கு போனாலும் சரி பாத்ரூமை ஓப்பன் பண்ணி அந்த கதவுக்கு ஒரு அடிக்காத அளவுக்கு ஒரு பக்கெட்டோ ஏதாவது ஒரு வெயிட்டோ வச்சுட்டு நம்ம வந்துடணும். காற்று பட்டு பட்டு அதில் இருக்கிற வாசங்கள் எல்லாம் அங்கே இருக்கிற இது வழியில் வெளியில் போயிடும். உங்களுக்கு பாத்ரூமும் காஞ்சிரும், நீட்டாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் நாங்கள் அப்படித்தான் பண்ணுவோம். எங்கள் பாத்ரூம் எப்போவுமே நீட்டாகவே இருக்கும். பாத்ரூமை பற்றி பேசுகிறேனே அப்படின்னு நினைக்காதீங்க, இது ஒரு நல்ல ஒரு டிப்பாக தெரிஞ்சுது, அதனால் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அதுக்கடுத்தது ஒரு முக்கியமான விஷயங்க, என்னன்னு கேட்குறீங்களா? முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உடற்பயிற்சி செய்கிறது. உடற்பயிற்சி எதுக்காக நம்மளை டாக்டர்ஸ் வந்து இருபது நிமிஷம் உடற்பயிற்சி செய்யுங்க, எக்ஸசைஸ் செய்யுங்க, எக்ஸசைஸ் செய்யுங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க பார்த்தீங்களா? எதுக்குன்னு தெரியுங்களா? அது வந்து ஒரு முக்கியமான காரணம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, காலில் வந்து ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். ஒன்று, நம்பர் ஒன் பாயிண்ட் வந்து ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். ரெண்டாவது முக்கியமான காரணம் என்னென்னா, நம்ம ஹார்மோன்ஸ் எல்லாம் வந்து சீராக இருக்கும். நம்ம ஹார்மோன் வந்து சீராக இருந்ததுன்னா மட்டும்தான் நம்ம உடல்ல எல்லா பாகங்களுமே கரெக்டாக வேலை செய்யும். நம்ம ஹார்மோன் ஒரு இடத்துல சின்ன ஸ்ட்ரக் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துட்டே இருக்கும். அதனால் நம்ம எப்போவுமே இருபது நிமிஷம் உடற்பயிற்சி செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன், நான் செய்யாமல் உங்களுக்கு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. உடற்பயிற்சி இருபது நிமிடம் நம்ம செஞ்சே ஆகணும். அல்லது வாரத்துக்கு ஒரு நூற்றி இருபது நிமிஷம் செய்யலாம், அல்லது ஒரு நாற்பது நிமிட உடற்பயிற்சி நம்மளுடைய உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. தயவு செஞ்சு உடற்பயிற்சி செய்யுங்க. இதுக்கு தயவு செஞ்சுன்னு சொல்றதுல எனக்கு எந்த ஒரு தயக்கமும் இல்லை. தயவு செஞ்சு உடற்பயிற்சி செய்யாம இருக்காதீங்க. இருபது நிமிஷம் சும்மா வீட்டுக்குள்ளேயாவது நடங்க. அப்புறம் அடுத்த டிப், இந்த நடக்கிறதுலேயே ஒரு முக்கியமான டிப் ஒன்று இன்னொன்று என்ன தெரியுங்களா? நம்ம வெயிட் போடாமல் இருக்கணும், நம்மளுக்கு உடம்பு வெயிட் போடக்கூடாது அப்படின்னா நம்ம சாப்பிட்ட உடனே உட்காரக்கூடாது. சாப்பிட்ட உடனே உட்கார்றது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. சாப்பிட்ட உடனே என்ன பண்ணணும் தெரியுமா? வெயிட் போடாமல் இருக்கணும், அல்லது அது சீக்கிரமாக நம்மளுக்கு ஜீரணமாயிடணும் அப்படின்னா நம்ம சாப்பிட்ட உடனே அப்படியே மெல்லமாக யாராவது கிட்ட ஃபோன் பேசுவோம், சொந்தக்காரங்க கிட்ட ஃபோன் பேசுவோம், இல்லை நம்ம ஏதாவது முக்கியமான விஷயங்களுக்கு நம்மளுக்கு ஃபோன் பேச வேண்டி இருக்கும் இல்லைங்களா? அப்போ நம்ம ஃபோனை கையில் எடுத்துகிட்டு பேசிகிட்டே மெல்லமாக ஒரு பத்து நிமிஷம் நம்ம வாக் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஜீரணமும் ஆயிரும், நம்ம உடம்புக்கும் அது நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுத்தது நம்ம எப்பவுமே நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் நார்ச்சத்து உள்ள உணவுகள் அதிகமாக எடுத்துக்கணும். நார்ச்சத்து எதில் இருக்குன்னு உங்களுக்கு நான் முதல் வீடியோவிலேயே சொல்லியிருக்கிறேன். அதனால் நார்ச்சத்துள்ள உணவுகள் அதிகமாக காய்கறிகளில் தான் இருக்குது, பழங்களில் இருக்குது. கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள், கரையாத நார்ச்சத்துக்கள் ரெண்டும் தனித்தனியாக இருக்குது. மேக்சிமம் காய்கறிகள் பெஸ்ட், பழங்களை விட காய்கறிகள் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. அதனால் நார்ச்சத்துக்கள் உள்ள சாப்பாடு சாப்பிட்டீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து நல்லதாக ஒழிஞ்சு, நீங்கள் உங்கள் பாட்டுக்கு சாப்பாடு, குழம்பு, ரசம், பொரியல், இத்தினூண்டு பொரியல் இந்த மாதிரியெல்லாம் வச்சு சாப்பிடக்கூடாது. நிறைய காய்கறிகள், கொஞ்சமாக சாப்பாடு, அது கூட ரசம், மோர், தயிருக்கு பொதுவாக மோர் இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிறது நல்லது. தயிருக்கு பொதுவாக மோர் நிறைய குடிக்கலாம், கொஞ்சமாக. அதுவும் த மோர் அப்படின்னு உடனே கெட்டியான மோர் இல்லைங்க. நான் தயிரை நல்லா அடித்து மிக்சியில் அதில் இருக்கிற வெண்ணெயை கம்ப்ளீட்டாக எடுத்து அதையே மறுபடியும் வடித்து அதுக்குள்ளே தண்ணி நல்லா ஒரு அரை லிட்டர் கலந்து நீர் மோர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி நீர் மோர் மாதிரி நம்ம மோர் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இது இன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச டிப்புகளை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எனக்கு அம் கமெண்ட் பண்ணுங்கள். அம்மா டைரி youtube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். டாடா பாய்.
எதுக்கு இவ்வளவு மாடு? ஐயோ, பஃபலோ.
ரத்தினமே முத்தம் வைக்கவா, அதுக்காக பட்டணம் போய் வக்கீல் வைக்கவா?
அது காலமாடு.
பாத்தியா காளை எப்படி வருதுன்னு பாரு.
நான் தொட்டு பார்க்கலாமா?
இப்படி போடு.
எப்படிம்மா கண்ட்ரோல் பண்ணுவாங்க?
ஓட்டி பழக்கம் இருக்குது அவங்களுக்கெல்லாம்.
ஓட சாணி போட்டுச்சுன்னா
அதெல்லாம் போட்டு போகுது பாரு, ஓட ஓட சாணி. அதுக்கு என்ன இதுதான் பாக்குதா?
நடத்தி கட்டி கொடுப்போம்.
இது பாரு, அடேங்கப்பா, இதுதான் மாடு.
அப்படி இது ஆடா? இது நாடா?
<laughs>